ஹாய் உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் காளீஸ்வர பாண்டிங்க. இன்னைக்கு தொழிலாளர் தினம் நடந்துட்டுருக்கு. உண்மையாக உழைக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நாளில் ஒரு சில விஷயங்களை வந்து கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதில் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டால், ஏற்கனவே இருக்கிற பழைய வீடுகளை வந்து ரீஒர்க் பண்ணுறதுல வந்து நிறைய சந்தேகங்கள் டெய்லியுமே ஒவ்வொருத்தருக்கும் தோன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்குமே வரக்கூடிய அழைப்புகளில் முக்கால்வாசி அழைப்புகள் பார்த்தா அந்த பழைய வீடு சம்பந்தமான கேள்விகள் தான் நிறையா முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நேற்று நைட்டு கூட மேம் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க, சென்னை பக்கத்துல இருந்து. பேசும்போது ஆரம்பிக்கும் போது ஒரு வித பதட்டத்தோடையே உரையாடலை தொடங்கினாங்க. ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 11 நிமிஷம் 12 நிமிஷம் வரைக்கும் பேசியிருப்பாங்க. முடியும் போது மனமகிழ்ச்சியோட ஃபோனை வச்சாங்கன்னு தான் சொல்லுவோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆரம்பிக்கும் போது இருக்கிற பதட்டம் என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கான முழுமையான சொல்யூஷன் என்னங்கிறது எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான் அவங்ககிட்ட இருந்து ஒரு வெளிப்படையாக தெரிஞ்சது. பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதுல இருக்கிற ஒரு முக்கியமான சவால்கள் என்ன அப்படின்னா, அதை அப்ரோச் பண்ணுற நிறையா பெரிய மேஸ்திரிகளாக இருக்கட்டும், இன்ஜினியர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே மேக்சிமம் அந்த பழைய வீடுகளை வந்து மொத்தத்துக்கே இடிச்சிட்டு புதுசாக கட்டணுங்கிற மோட்டிவ்லேயே போகிறது ரொம்ப தப்பாக இருக்குது. அந்த மாதிரி செய்கிறது வந்து தவறும் கூட. அதுக்கு என்ன பண்ணலாம் ஆர்டர் சாய்ஸு அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒருத்தர்கிட்ட மட்டும் கேட்காம குறைஞ்சது ஒரு 4 பேர்த்திட்ட 5 பேர்த்திட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு, அந்த 5 பேரில் யார் வந்து இதை இடிக்காமல் என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாருங்கிறத கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கணும். ஏன்னா பழமை மாறாத வீடுகள் அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்தே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த பழைய வீடு எடுத்தாலுமே ஒரு தாத்தாவோ பாட்டியோ நம்ம அப்பாவோ இருந்த முக்கியமான வீடுகளாக தான் இருக்கும். ஸோ அப்படி வீடுகளை வந்து மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் இடிக்காமல் அதை என்ன ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப யோசிக்கணும். அந்த அம்மாவுமே அவங்க பேசும்போதுமே வெளியில் யார்கிட்ட கேட்டாலுமே இடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு குத்தனார்லாம் மொத்தத்துக்கு இடிச்சிட்டு தான் மேலே ஒரு காங்கிரீட் போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப குழப்பமாக இருக்குது. யூடியூப்பில் நிறையா தேடி பார்த்தோம். ஆனால் இன்னும் உங்ககிட்ட பேசும்போது உங்கள் வீடியோ பார்க்கும்போது ஒருத்தரோட கஷ்டத்தை உணர்ந்துட்டு நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களோட வீடை பார்க்கறதுக்கும் நம்ம விரைவில் கூடிய நாளில் நம்ம சென்னை கிளம்புறதா இருக்கும். ஸோ ஆகையினால பழைய வீடுகளை புதுப்பிக்கிற நண்பர்கள் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு 1க்கு 4-5 பேர்கிட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு கரெக்டான வேலையை பண்ணணும் அப்படிங்கிறது இந்த நாளில் நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இந்த உழைப்பாளர் தினத்தில் இனி வரக்கூடிய நாட்கள் கட்டுமானத்துறைக்கு நல்ல நாளாக அமையட்டும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதே மாதிரி பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதுல உங்கள் நண்பர்களுக்கும் யாருக்காவதும் ஒரு சந்தேகங்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நமது KK builders நிறுவனம் என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நன்றி.